ராஜாராமா, எப்படியோ ஒரு பெரிய பிரச்சனை இந்த அளவோட முடிஞ்சுதே. அதையே நினச்சி கவலைப்படாம இனிமேல் நடக்க போகிறத நினச்சி பாருடா.
நானும் நடக்க வேண்டியதை பத்தி தான்டா யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ராஜாராமா, என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
எல்லாருக்கும் எல்லா உண்மையும் சொல்லிட போறேன்டா. வேற வழி இல்லடா. இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ தடவை இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். ஆனா நீ என்னை தடுத்து நிறுத்திருக்க. நீ சொன்ன பேச்சுக்காக நானும் எதையெல்லாமோ சொல்லி இந்த பிரச்சனையை சமாளிச்சிருக்கேன். ஆனா இப்ப வந்த பிரச்சனை அந்த மாதிரி இல்லடா.
இந்த பிரச்சனையும் தான் எப்படியோ சமாளிச்சாச்சே, அப்புறம் ஏன்டா இந்த மாதிரி யோசிக்கிற?
எல்லாரையும் சமாளிச்சாச்சு. ஆனா என் மனசாட்சியை என்னால சமாளிக்க முடியலடா. லைஃப்ல எந்த அப்பனுக்குமே வரக்கூடாத அசிங்கத்துல நான் இப்ப நின்னுட்டு இருக்கேன்டா. என் பொண்ணுக்கே என் பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. இந்த மாதிரியான ஒரு கேவலம் எந்த அப்பனுக்கு அது வந்திருக்குமா? இந்த அளவுக்கு நான் கேவலப்பட்ட அப்புறம் நான் எதுக்காகடா யாருக்கும் தெரியாம ரெட்ட வாழ்க்கை வாழணும் சொல்லு? என்னடா இப்படி சொல்றேன்னு என்னை பத்தி தப்பா நினைக்காதடா சுந்தர். நீ சொல்லியும் கூட இனிமே நான் உன் பேச்சை கேட்கறதா இல்ல.
ஏய்,
இப்ப நான் எடுத்திருக்கிற முடிவுல ரொம்ப உறுதியா இருக்கேன்டா.
அதுக்கு இல்லடா ராஜாராமா.
போதும்டா சுந்தர், என் மனசை மாத்த ட்ரை பண்ணாத. வாழ்வா சாவான்னு தெரியாம காலம் பூரா கேவலப்பட்டுட்டு இருக்கிறத விட வாழ்வோ சாவோ அதை பத்தி கவலைப்படாம உண்மையை சொல்லிடுறதுதான் பெட்டர். நான் வரேன்டா.
ராஜாராமா, டேய் ராஜாராமா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுடா.
பிளீஸ் என்னை தடுக்காதடா சுந்தர்.
சாரிடா சுந்தர், இதுக்கப்புறமும் நான் உண்மையை ஒத்துக்கிற தைரியம் இல்லாம கோழத்தனமா நல்லவங்கிற மோமடிக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, என்ன மாதிரி அசிங்கமான மனுஷன் இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டாங்கடா. நான் உண்மையை ஒத்துக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. இப்ப நான் உண்மையை ஒத்துக்கிறது தான் அனு மேலையும் பல்லவி மேலையும் நான் வச்சிருக்கிற காதலுக்கு அடையாளம். அம்மா மேல நான் வச்சிருக்கிற பாசத்துக்கும் என் குழந்தைங்க மேல நான் வச்சிருக்கிற பிரியத்துக்கும் நான் கொடுக்கிற மதிப்பு. எல்லாருக்கும் முன்னால நான் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்கறதாண்டா சரியா வரும்.
டேய் ராஜராமா, நீ சொல்றது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன்டா. எதையும் நான் மறுக்க முயற்சி பண்ணல. ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் எனக்காக நீயும் நிதானமாக யோசிச்சு பாரேன். அதை மட்டும்தான் நான் கேட்டுக்கிறேன். ராஜாராமா, இந்த உலகத்தில் எந்த அப்பாவுக்கும் ஏற்படாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நீ சந்திச்சுட்டு வந்திருக்கேன்றது உண்மைடா. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படாமல் இருக்கத்தான் நீ முயற்சி பண்ணுமே தவிர அதில் இன்னும் ஆழமாக போய் மாட்டிக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம் இல்லையாடா ராஜாராமா? ராஜாராமா, நான் உன்னை தடுத்து நிறுத்துறேனேன்னு நீ என்னை பற்றி தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, என் மனசில் படுறத சொல்லிடுறேன். இப்போதைக்கு நிவேதா கல்யாணம் தான் முக்கியம். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அது தவிர வேறு வழியே இல்லை. நிவேதாக்கு வேற இடத்துல சீக்கிரமாக ஒரு நல்ல மாப்பிள்ளை பாரு. அதுதான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான முற்றுப்புள்ளி.
இல்லடா, வேற இடத்துல நிவேதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கறது முடியாதுடா. ஏன்னா ஆதியோட தான் நிவேதாவுக்கு கல்யாணம் நடக்கும்னு ஜோசியர் சொன்னதா அம்மா அனுகிட்ட சொல்லிருக்காங்க.
அப்போ அதுக்கான முயற்சி பண்ண வேண்டியதானடா?
எனக்கு அதுல நம்பிக்கை இல்லடா.
ஏண்டா
என்னடா நீயே இப்படி கேட்கிற? எந்த ஆதாரத்துல என்ன அதை நம்ப சொல்ற?
ராஜாராமா, அந்த ஜோசியர் சொன்னது எல்லாமே உன் லைஃப்ல நடந்திருக்குன்னு தெரியும்ல. இதோட வேற என்னடா உன்னை நம்புறதுக்கு? இங்க பாரு ராஜாராமா, முதல்ல நிவேதாக்கு ஆதித்யாவோட கல்யாணம் நடக்கணும். அது நல்லபடியாக நடந்து முடிஞ்ச பிறகு நீ எந்த முடிவுக்கு வேணா வா. அது வரைக்கும் பொறுமையாடுறா ப்ளீஸ். ராஜாராமா, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நீ நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு எடுப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் வரேன்டா.
என்னப்பா, நேற்றுக்கு வெண்டைக்காய் கிலோ பத்து ரூபா போட்டிருந்தது, இன்னைக்கு இருபது ரூபா போட்டிருக்கு.
நேற்று இருந்த மாதிரி அம்மா உலகம் இன்னைக்கு இருக்கு, மாறிட்டே இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் விலைவாசி மாறிட்டு இருக்கு.
சரி சரி, உங்ககிட்ட ஏதானு கேட்டா நீ உடனே தத்துவம் பேச ஆரம்பிச்சிருவ. முதல்ல வெண்டைக்காயை போடு.
இந்தாங்க.
எப்படி இருக்கீங்க அனு?
எங்க நிம்மதியை இழந்திருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது அனு? மனசுல வேதனையை சுமந்துக்கிட்டு அதை வெளியில காட்ட முடியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க மேல உங்களுக்கு கோவமா வருத்தமா இருந்தா அது முழுக்க முழுக்க நியாயம்தான். அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அனு.
நீங்க ரொம்ப ஈஸியா மன்னிப்பு கேட்டுடுவீங்க. ஆனா எங்க மனவேதனையும் தலை குனிவியும் அந்த மன்னிப்பு நீக்கிடுமா?
நீக்காதான். அதுக்காக நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன்.
உங்களுக்கு தண்டனை கொடுக்க நாங்க யாருங்க? எல்லாம் எங்க தலைவிதி அனுபவிக்கிறோம்.
ஆனா அனு, ஒண்ணு மட்டும் நிச்சயமா சொல்றேன், என்னைக்கு இருந்தாலும் நிவேதா தான் என்னுடைய மருமக, ஆதித்யா தான் அவளோட புருஷன். நிச்சயதார்த்தம் நின்று போனதை பெருசா எடுத்துக்காதீங்க அனு. அது ஒரு சின்ன இடைஞ்சல் தான், எல்லாம் நல்லதுக்கு தான் எடுத்துக்குங்க.
எல்லாம் முடிஞ்சு போனப்புறம் எந்த நம்பிக்கை இல்லைங்க அதை நல்லதுன்னு எடுத்துக்க சொல்றீங்க?
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நம்புறது கஷ்டம்தான். ஆனா நான் சொல்றது சத்தியம். நிவேதா தான் என்னுடைய மருமக. அப்ப நான் வரட்டுமா அனு?
ஒரு நிமிஷம். கல்யாணம் பேச ரெண்டு மூணு தடவை வீட்டுக்கு வந்தீங்க. ஆனா நிச்சயதார்த்தத்தை நிறுத்த போன்ல கூப்பிட்டு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டீங்களே.
உங்க முகத்தை பார்த்து அதை சொல்றதுக்கு எனக்கு துணிச்சல் வரலைங்க.
சரி, நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதுக்கு என்ன காரணம்? என்ன யோசிக்கிறீங்க? நான் கேக்குறது உண்மையான காரணத்தை.
உண்மையான காரணம் தானோ ஆதித்யா ஜாதகப்படி.
பிளீஸ், இந்த ஜாதகம் எல்லாம் சும்மா நொண்டி சாக்கு. உண்மையான காரணம் என்னன்னு சொல்லுங்க.
ப்ளீஸ் சொல்லுங்களேன்.
அதை மட்டும் கேட்காதீங்க அனு. அது தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. இப்பவும் நான் சொல்றேன், நிவேதா தான் என்னுடைய மருமக. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் வரேன் அனு.
ஆதித்யா.
ஆமாம் சார்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
என் பேர் சுந்தரம். நான் ராஜாராமனுடைய ஃப்ரெண்டு. உங்கள் அப்பா கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏன் தம்பி தயங்குறீங்க? உள்ளே வந்து பேசலாம் இல்லையா?
வாங்க, உள்ளே வாங்க சார். உட்காருங்க சார்.
Thank you.
ஒரு நிமிஷம் சார், அப்பா கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே, நீங்கள் மெட்டீரியல் அனுப்பி வைங்க, நான் பார்த்து அனுப்பிடுறேன். Okay, thank you. என்ன?
அப்பா, உங்களை பார்க்க சுந்தரம் வந்திருக்காரு.
எந்த சுந்தரம்?
ராஜாராம் அங்களோட இல்லை, ராஜாராம் சாரோட ஃப்ரெண்டு.
Hello mister Rajmohan.
ஆ உட்காருங்க. என்ன விஷயம்?
நடக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் நடக்காமல் நின்று போச்சே, அது ஏன்னு தெரிஞ்சிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
அதான் ஃபோன்லேயே சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன?
மிஸ்டர் ராஜ்மோகன், நீங்கள் ராஜாராமன் கிட்ட ஃபோனில் சொன்ன காரணம் பொய்ன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஏன் சார் திடீர்னு என்னாச்சு? எல்லாம் நல்லபடியாக தானே போயிட்டு இருந்தது. இந்த சம்பந்தமே வேண்டான்னு முறிச்சிக்கிற அளவுக்கு அப்படி யார் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
நான் எதையும் விளக்கமாக பேசுறதுக்கு விரும்பலை. அதனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
இப்படி சொன்னால் எப்படி சார்?
வேற எப்படி சொல்ல சொல்கிறீங்க? ஒரே வார்த்தையில் நான் காரணத்தை சொல்லட்டுமா? பிடிக்கல. உங்கள் ஃப்ரெண்டு குடும்பத்தை எங்களுக்கு பிடிக்கல. பிடிக்காத குடும்பத்தோட எப்படி சம்பந்தம் வச்சுக்க முடியும்? இதுக்கு மேலே இதில் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் கிளம்பலாம்.
சார் ஒரு நிமிஷம். பிடிக்கலன்னு எப்போ சொல்லுவீங்க? பொண்ணை பத்து தடவை பார்த்து பேசி சிரித்து என்கேஜ்மெண்ட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொன்ன பிறகு பிடிக்கலன்னு சொல்லுவீங்களா சார்? ஏன் பிடிக்கலன்ற காரணத்தை சொல்லுங்கள் சார். அது தெரிஞ்சுக்காம நான் எங்கேயும் நகர மாட்டேன். ஏன் பிடிக்கலன்ற காரணத்தை சொல்லுங்கள் சார். அது தெரிஞ்சுக்காம நான் எங்கேயும் நகர மாட்டேன்.
என்ன தகராறு பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்களா?
இல்லை, காரணத்தை தெரிஞ்சுட்டு போகிறதுக்கு வந்திருக்கேன்.
நாங்கள் பிடிச்சிருக்குன்னு சொன்னப்போ அதுக்கு என்ன காரணம்னு எப்போவாவது கேட்டிங்களா? இப்போ பிடிக்கலன்னு சொல்கிறோம், இதுக்கும் என்ன காரணம்னு கேட்காதீங்க.
ஓஹோ, நீங்கள் பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் பள்ளைய லிஸ்ட் வந்து நிற்கணும், பிடிக்கலன்னு சொன்னதும் வாயம் விட்டு போகணும், அப்படி தானே? இப்போ வேணா என் கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் தப்பிச்சிடலாம் சார். ஆனால் எல்லா கேள்விக்கும் லைஃப்பில் ஏதாவது ஒரு ஸ்டேஜ் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா கல்யாண வயசில் உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அதை மறந்துடாதீங்க.
என்ன காரணம் நான் சொல்கிறேன் சார்.
டேய், நீ என்னடா குறுக்க குறுக்க பேசிட்டு உள்ள போ.
இல்லைப்பா அவரு.
டேய் சொல்கிறேன்ல, உள்ள போடா. போடான்னா
அப்பா.
என்ன உனக்கு வேற தனியாக சொல்லணுமா? போ, உள்ள போ. சார் நீங்க என்ன, நீங்க மட்டும் நின்றுட்டு இருக்கீங்க, கிளம்புங்க. இங்க பாருங்க, நான் பாத்திரம் அணிஞ்சு தான் பிச்சை போடுவேன், கோத்திரம் அணிஞ்சு தான் பொண்ணை எடுப்பேன். நீங்க போயிட்டு வாங்க.
போக தான் சார் போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்று அது எனக்கு மட்டும் அவமானம் இல்லை, என் ஃப்ரெண்டு ராஜாராமனுக்கும் அவமானம்னு தெரியும். நான் இங்கே வரத்துக்கு முன்னே இந்த சம்மந்தம் நின்று போச்சேன்ற வருத்தத்தில் வந்தேன். ஆனால் இப்போ இந்த சம்மந்தம் முறிஞ்சு போச்சுன்ற சந்தோஷத்தில் போகிறேன். Good bye.
ஆதி, கவலைப்படாத ஆதி, என்னைக்கு இருந்தாலும் நிவேதா தான் இந்த வீட்டு மருமக. என்ன ஆதி, நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இப்பதான் காய்கறி கடையில நான் அனுவை பத்தி பேசிட்டு வரேன். அனுக்கிட்டே நான் இதே தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். உனக்கும் நிவேதாக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
அது எப்படிமா நடக்கும்? அப்பா தான் அந்த விஷயத்தில் பிடிவாதமாக இருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த கோபி பேச்சை தெய்வ வாக்கா நினச்சிட்டு இருக்காரு.
நீ கவலைப்படாதடா, நான் அப்பாட்ட பேசி எப்படியாவது புரிய வைக்கிறேன்டா.
அப்பாவுக்கு புரியாதுமா. அப்படியே அப்பாவுக்கு புரிஞ்சாலும் இனிமேல் நிவேதா வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
என்ன சொல்ற நீ?
ஆமாம்மா, ராஜாராம் அங்கிளோட ஃப்ரெண்டு சுந்தரம் சார் இங்கே வந்திருந்தாரு. அப்பா அவர்கிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சுந்தரம் சாரும் ரொம்ப கோவமா பேசிட்டு கிளம்பிட்டாருமா.
எனக்கு எல்லா நம்பிக்கையும் போயிடுச்சுமா. என் மனசில் தேவையில்லாமல் ஒரு கனவை வளர்த்துட்டு இருந்தேன். இப்போ அதை நினச்சி நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். என் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. குறிப்பாக அப்பா புரிஞ்சிக்கவே மாட்டேங்காரு.
என்னடா நான் உன்னை புரிஞ்சுக்கணும்?
அப்பா, நான் சொன்னதை கேட்டு நீங்கள் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, என் மனசில் பட்டதை நான் சொல்லிடுறேன். சுந்தரம் சார் அவ்வளோ தூரம் இறங்கி வந்து பேசும்போது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசியிருக்கலாம்ப்பா.
எதடா விட்டு கொடுத்து பேச சொல்ற? என் மரியாதையையும் கௌரவத்தையுமா? இங்க பாரா, நீ யாரை வேணா நினைச்சு கனவு கண்டிருக்கலாம், கன்றாவி கண்டிருக்கலாம். அதுக்காக உனக்கு அந்த வீட்டுல இந்த பொண்ணு எடுக்க முடியாது, கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
எனக்கு நீங்க பேசுறது? வாழ போறதா அவன், அவன் முடிவு பண்ண வேண்டாமா?
உன் கருத்தை கேட்கறதுக்கு இங்க யாரும் தயாரா இல்ல. நீ அணுவை பார்த்து பேசிட்டு வந்துட்டா இங்க எல்லாம் சரியா போயிடுமா?
இல்லைப்பா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.
டேய், உங்க எல்லாருக்கும் நான் முடிவா சொல்றேன், அவ்வளவுதான். இந்த பேச்சு இனிமே இங்க வேண்டாம். ஓகே?